Hi hello brothers and sisters, so welcome back to A J S Bird Farm. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ love birds வாங்கி அது எப்படி கேர் பண்ணி breeding பண்ணுறது அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த டைமிங்கில் எப்போ எப்போ breeding பண்ணலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் ஏஜேஎஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ பர்ஃபெக்டாக யார்கிட்ட பேர்டு வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட் ஷாப்லேயும் வாங்கலாம், ப்ரீடர்ட்டையும் வாங்கலாம். ஸோ ப்ரீடர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவான்டிட்டியோடு இருக்கும். பெட் ஷாப்பில் வந்து அடல்ட்டும் இருக்கும், செமி அடல்ட்டும் இருக்கும், கலந்துருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணாத தெரியாதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் அதில் உங்களுக்கு கிளாரிஃபை ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஸோ இது நார்மலாக வந்து பானையில் முட்டை வைக்கக்கூடியது தான். நார்மலாக ஃபின்ச்சஸ் மாதிரி அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. பானை மாட்டினாவே போதும். கொஞ்சம் சைஸில் கொஞ்சம் பெரிய பானை சைஸ் வேணால் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு லாஸ்ட்டில். ஸோ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பானையிலே வச்சிங்கன்னா போதும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து எட்டு முட்டை வைக்கும் ஒரு breeding பேர்னால், ஓகேங்களா. breeding டைம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு மூணு வாட்டி வைக்கலாம், இல்லை நாலு வாட்டி. ஸோ ஓகேங்களா. இது மட்டும் breeding ஸ்டேஜ். ஸோ breeding நாலு வாட்டி வச்சிட்டோம் ப்ரோ, அதுக்கப்புறம் பானை அதிலே இருக்கட்டுமான்னு கேட்டிங்கன்னா பானையை ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து அது ஃப்ரீயாகவே இருக்கும். ஒரு மாதம் ஒரு breeding விட்டிங்கன்னா அடுத்து ரெண்டு மாதம் கழித்து ஒரு breeding விட்டால் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கிடையில் வந்து ப்ரீடிங்க்கான உள்ள மருந்து என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விமராலு, குரோவிப்ளெக்ஸு. குரோவிப்ளெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கலரை நல்லா இது பிரைட் ஆகிறதுக்காக குரோவிப்ளெக்ஸு. விமரால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கு நல்ல தேவையான ஒரு மெடிசன். அதனால நம்ம விமரால் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து வந்து ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு சொட்டு இல்லை நாலு சொட்டு அஞ்சு சொட்டு கூட வைக்கலாம் விமராலை பொறுத்தவரையில். குரோவிப்ளெக்ஸ் வந்து எட்டு சொட்டு ஒம்பது சொட்டு அந்த மாதிரி வைக்கலாம் ஒரு லிட்டரு தண்ணிக்கு, ஓகேங்களா. இது வந்து ப்ரீடிங்க்கு உள்ள இது. நீங்கள் இன்றைக்கி இன்றைக்கி breeding போட்டிங்கன்னா அன்றைக்கே மருந்து கலத்து வச்சா அது சாப்பிடாது. ஸோ அடுத்த நாள் நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு நைட்டு மொதல் நாள் நைட்டு தண்ணியை எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் வந்து ம மெடிசனோடு வச்சிங்கன்னா அந்த தாகத்தோடு வந்து குடிச்சிரும், ஓகேங்களா. இதுதான் நம்ம பண்ணக்கூடிய விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர்டை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ அதாவது நம்ம அடிக்கடி போய் முட்டை விட்ருக்கான்னு பார்க்குறது இந்த மாதிரி தவிர்த்துக்கிட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, அதாவது இருபத் இருபது நாள் இல்லை பதினெட்டு நாளைக்கு ஒரு வாட்டி போய் பார்த்தா போதும். பதினெட்டு நாளைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு முட்டை வச்சிருக்கு போல், அதனால அடையில் உட்காந்துருக்கு அப்படின்னு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண. சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணால் அது முட்டையை உடச்சி குடிச்சிரும், இல்லைனா வந்து முட்டையை கீழே தள்ளி விட்டுரும். நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பல்லி தொல்லை இந்த மாதிரி தொல்லையெல்லாம் இருக்கிறதுக்காக நம்ம கரப்பாம்பூச்சி சாக் பீஸ் இருக்குது தெரியுமா, அதை சுற்றி கூண்டு எங்கே மாட்டுறீங்களோ அதுக்கு பக்கத்தில் ஒரு கோடு அந்த மாதிரி போட்டுங்க. சுற்றி அந்த பாட்டை சுற்றி இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ப்ரீடிங் பாக்ஸை மாட்டுங்க. அப்போ தான் வந்து புதுசாக நீங்கள் முட்டை இருக்கும் போதே நீங்கள் வந்து சாக் போட்டிங்கன்னா அது வந்து முட்டையை தள்ளி விட்டு இல்லை உடச்சி குடிக்கவோ நிறைய சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் இதெல்லாம் தவிர்த்துக்குங்க, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஃபுட்டு சப்போர்ட் சப்ளிமெண்ட்ஸு சொல்லியாச்சு. இப்போ என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக கொண்டக்கடலை, ஊற வச்ச கொண்டக்கடலை, பச்சை பயிறு, மொளை கட்டின பச்சை பயிறு, அப்புறம் முட்டை, மெயினான முட்டை. இது இல்லாமல் ப்ரீடிங்க்கு முக்கியமானது ஒரு வந்து கால்சியம். ஸோ கால்சியம் கொடுக்கக்கூடிய ஃபுட்டை நம்ம கொடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா கனவா ஓடு. ஸோ கனவா ஓடு நம்ம கொடுக்கலாம். ஸோ இது வந்து கேஜியில் காலனி ப்ரீடாக போட்டிங்கன்னா மூணுலேருந்து நாலு ஓடு தாராளமாக நீங்கள் போடலாம். இது போட்டால் முட்டை ஸ்ட்ராங்காக ஆகும். நம்ம இங்கிலீஷ் மெடிசன் போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மெடிசனுக்கு ஹைபு வந்து அதிகம். அதாவது லேட்டாக க்யூர் ஆனாலும் நல்லா க்யூர் பண்ணிடும். அப்படி இங்கிலீஷ் மெடிசன் அப்படி கிடையாது, ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா க்யூர் பண்ணோம் ரொம்ப நாளாகும், அதே சமயம் க்யூர் ஆகுமானே டவுட் இருக்கும். ஆனால் இங்கிலீஷ் மெ தமிழ் மெடிசன் அப்படி கிடையாது, க்யூர்னால் க்யூர் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி மெடிசனில் நான் முக்கியமான மூலிகை வந்து ஒரு மூணு வச்சுருக்கேன். ஸோ அது டெய்லியும் வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி போட்டிங்கனாவே நல்ல அதுக்குண்டான அதுக்கு தேவையான உணவை வந்து அது எடுத்துக்கும். இப்போது இந்த நேரத்தில் வந்து எனக்கு இப்போது உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் வந்து மாத்திரை எடுக்கிறேனோ அதே மாதிரி அதுக்கு தேவையானதை நம்ம வந்து கூண்டுல வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி வச்சுட்டா அதை எடுத்துரும். ஸோ அந்த மூ மூணு மூலிகை வந்து வந்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி, துளசி, அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி. ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் கேஜி உள்ள வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இருந்தாவே போதும். பேர்டுக்கு எந்த ஒரு நோயும் தொற்றும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் மெடிசன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா டெர்மெடிக் பவுடர், அதாவது மஞ்சத்தூள் தண்ணி கலந்து வைக்கணும். அதாவது நார்மல் மஞ்சளை இழைச்சி அதில் வர சாரை, மஞ்சள் சாரை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். அப்படி வச்சா ஆன்டிபயாட்டிக் வந்து இன்னும் வந்து ப்ரோட்டீன் இது சாரி க வயிற்றுல உள்ள வயிற்றுல உள்ள கிருமிகள்லாம் சுத்தம் பண்ணும். அதுக்காக நம்ம வந்து இந்த மஞ்சளை வந்து இழைச்சி வைக்கிறோம். பானை உள்ளார வந்து பார்த்திங்கன்னா மரத்தூள், அதாவது மரக்கடையில் இழைச்சி வச்சுருப்பாங்க, அந்த தூளை வந்து நீங்கள் வந்து போட்டாவே போதும். அது வந்து சும்மா கேட்டாவே கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து யூஸ் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. அதை ஒரு கேரி பேக்கில் அள்ளிட்டு வந்து எல்லா கூண்டுலேயும் போடுங்க. ஸோ முட்டை வந்து அங்கேயும் இங்கேயும் ஆடாமல் ஒரே இடத்துல ஸ்டாண்டர்டான பொசிஷனில் இருக்கிறதுக்காக முட்டை வந்து அதுக்காக வந்து நம்ம வந்து மரத்தூளை வந்து போடுறோம், ஓகேங்களா? இதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபுட்டு பார்த்தாச்சு, மெடிசன் பார்த்தாச்சு. ஸோ கழிச்சல் நோயை எப்படி தவிர்ப்பது அதை பற்றி வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நான் அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் விசிட் பண்ணி கழிச்சல் நோயை ஈஸியாக வந்து நம்ம க்யூர் பண்ணுற மாதிரி ஒரே வாரத்தில் க்யூர் பண்ணிடலாம், ஓகேங்களா? இந்த மூலிகையை வந்து தண்ணி, அது மூலிகை தண்ணி மாதிரி வைக்கணும். அது வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் என்னோடய வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மெடிசனை தொடர்ந்து நான் கொடுத்துட்டு வரதுனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அஞ்சுலேருந்து ஆறு ஏழு சிக்கு வந்து இறங்கும். ஒரு பா பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு முட்டை தான் வச்சுது.
பட் ஏழு குஞ்சுமே பொரிச்சுது. அது அம்மாவுக்கு இடம் இல்லாத அளவுக்கு அந்த சிக்கு வந்து அடைச்சி பொரிச்சிருந்த மாதிரி இருந்தது. அதுக்கு அது அம்மா வந்து வெளில வந்து பறந்து வந்து உக்காந்து அதுக்கப்புறம் எப்போயாவது போய் தீனி கொடுத்துட்டு அந்த மாதிரி இருந்தது. நான் வந்து காலனி ப்ரீடு தான் வச்சுருக்கேன். ஸோ காலனி ப்ரீடில் நிறைய ரிசல்ட்டு பார்த்துட்டேன். ஓகேங்களா? நிறைய ரிசல்ட்டு வந்து அதில் கிடச்சிருக்கு. காலனி ப்ரீடை பொறுத்தளவில் தனியாக போடுறது பெஸ்ட்டாக, காலனி ப்ரீடு போடுறது பெஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா அது நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலனி ப்ரீடில் நல்ல ரிசல்ட் கிடச்சிது. மூளை முடக்கெல்லாம் போய் முட்டை வச்சு நல்லா பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? அதனால வந்து நான் வந்து வச்சுருந்தேன் அந்த அனுபவத்தை வந்து நான் உங்கள்கிட்ட இப்போ வந்து சொல்லிவிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மேக்ஸிமம் என்கிட்ட இறங்குறது வந்து சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு சிக்கு இறங்கிடும். டெஃபினட்டாக அஞ்சுலேருந்து ஆறு சிக்கு. அது உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் ஒரு நல்ல ப்ரீடராக ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் ஏஜெஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ மேலும் ஏதாவது தகவல் ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நான் உடனே உடனே ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். எந்த டவுட்டாக இருந்தாலும் எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை கண்டிப்பாக பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் சந்திக்கலாம். Until then bye from A J S. Bye guys. மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டு இந்த வீடியோவுக்கு மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒன் கே அடிக்கிறதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from A J S. Bye guys, thanks for வாட்சிங்.
Coming like a Hellcat.